ஹாய், இன்னைக்கு தசாவதாரம் வரிசையில் மூணாவது அவதாரமான வராக அவதாரம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வராக அவதாரம் வந்து விஷ்ணுவோட பத்து முக்கிய அவதாரத்தில் மூன்றாவது அவதாரம். இந்த அவதாரத்தில் வந்து திருமால் விஷ்ணு வந்து ஒரு பெரிய வராகம், அதாவது ஒரு காட்டு பன்றி வடிவத்தில் அவதரித்து இந்த உலகத்தை மீட்டார் அப்படிங்கிறது தான் பொருள் இந்த வராக அவதாரத்துக்கு. இந்த வராக அவதாரத்தோட கதை பார்க்கலாம். பிரபஞ்சத்தில் வந்து ஆரம்ப காலத்தில் அசுரன் ஒருத்தன் இருந்தான். அவனோட பேர் ஹிரண்யக்ஷா. ஸோ இந்த ஹிரண்யக்ஷான்ற அசுரன் என்ன பண்ணான்னா, கடல் ஆழத்துக்குள்ள பூமியை, அதாவது பூமாதேவியை வந்து இழுத்து மறைச்சி வச்சுட்டானா அந்த கடலுக்குள்ளே. அப்போ வந்து என்ன ஆகும், பூமியை வந்து கடலுக்குள்ளே மறைச்சி வச்சுட்டா தேவர்கள் மற்றும் மற்ற உயிரினங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய பரிதாபத்தில் இருந்தாலாம். ஸோ அப்போது உலகத்தோட நிலைமையை காப்பாற்றுவதுக்காக தான் மகாவிஷ்ணு என்ன பண்ணாராம், ஒரு சக்தி வாய்ந்த வராகம் பன்றி வடிவமாக அவதரித்து இந்த உலகத்தை காப்பாற்றினாராம். ஸோ வராகம் வந்து என்ன பண்ணிட்டான்னா, அந்த கடல் ஆழத்துக்குள்ளே நுழைஞ்சு அந்த ஹிரண்யக்ஷான்ற அசுரனை எதிர்த்து பயங்கரமான பெரிய போர் புரிஞ்சு இந்த பூமியை தன் புள்ளி கொண்டு தூக்கி அதை வந்து மீண்டும் அதோட இயல்பான நிலைக்கு கொண்டு எடுத்துன்னு வந்தாராம் இந்த மகாவிஷ்ணு. அந்த வராக அவதாரத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து மீண்டும் ஒழுங்கும் சமநிலையும் கொடுத்தாராம் இந்த வராக அவதாரத்தினால அவர். ஸோ இதோட முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய பன்றி, அதான் அது வந்து அந்த பன்றி வடிவம் அப்படிங்கிறதுனால வந்து, ஆனால் அது ரொம்ப தெய்வீக தெய்வீகமாகவும் ரொம்ப அழகுமிக்க உருவமாகவும் இருந்தாராம் அந்த வராக அடிவ அவதாரத்தில் பெருமாள் வந்து. ஸோ அந்த ஹிரண்யக்ஷாவோட கடுமையான போராட்டம் தான் போர். பூமியை வந்து மீட்டு கடல் ஆழத்துலேருந்து பூமி பூமாதேவியை வந்து மீட்டு கொண்டு வந்தாராம். இதோட தத்துவம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து உலகத்தை வந்து அசுர சக்திகிலேருந்து காத்து கடவுள் வந்து நம்மளோட கருணை மற்றும் சக்தியை தான் வந்து பிரதிபலிக்கிறது தான் இந்த வராக அவதாரம். இந்த வராக அவதாரம் பற்றி பல சான்றுகள் இருக்குது. அது வந்து விஷ்ணு புராணத்தில் நம்ம பார்க்கலாம், பாகவத புராணத்தில் பார்க்கலாம். இந்த மாதிரி குறிப்புகள்லாம் வந்து விஷ்ணு இந்த வராக அவதாரம் பற்றின குறிப்புகள் இதிலெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுமா. ஸோ கோயில்கள்லாம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வராக அவதாரத்துக்கு. திருவரங்கம் வராகமூர்த்தி ஸ்ரீரங்கம்ல இருக்காரு. அப்புறம் வந்து திருவடிகை விருதாச்சலம் வராக பெருமாள் கோவில் இருக்குது. அப்புறம் அஹோபலம் ஆந்திர மாநிலத்தில் வராக நரசிம்மராக இருக்கார். ஸோ என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.